திருமணமான 5 மாதமாகிற காலத்தில் கட்டிலறையில் காவியச் சுவை காண வேண்டிய வயதில் சிறைச்சாலையின் காராக்கரகத்திலே அடைக்கப்பட்ட போது நம் தலைவருக்கு வயது 23. பாருங்கள் நீங்கள் இந்த பட்டியலின் வரிசையை. எவ்வளவு சின்ன வயதில் சிறைக்கு அவர் போயிருக்கிறார். சிறைக்கு போகிற பொழுது அவருடைய வாழ்க்கை துணைவியாரிடம் அவர் சொல்லுகிறார், நான் விரைவில் வந்து விடுவேன், கவலைப்படாதே, ஒரு வாரம் சுற்றுப்பயணம் போய்விட்டு வருவதைப் போல நான் வந்து விடுவேன் என்றுதான் நம் தலைவர் அவர் வாழ்க்கை துணைவியாரிடம் சொல்லிவிட்டு போனார். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்களில் அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலான அரசியல் அனுபவமும் ஆட்சி அனுபவமும் பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான். ஆட்சி அனுபவம் என்று சொன்னால் 36 வயதில் அவர் சட்டமன்ற உறுப்பினர், இன்று வரை 5 ஆண்டுகள் சென்னை மேயர், 36 ஆண்டுகள் அவர் சட்டமன்ற உறுப்பினர், 5 ஆண்டுகள் சென்னை மாநகராட்சியின் மேயர், 5 ஆண்டுகள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், 2 ஆண்டுகள் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், இன்றைக்கு முதலமைச்சர், திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர். அவர் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டது நம்முடைய செழியன் அவர்கள், நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை பதவியேற்றுக் கொண்டது மே மாதம் 7ஆம் தேதி அவர் முதலமைச்சராக பதவியேற்றார். தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். இவரை போன்ற ஒரு சோதனையான காலத்தில் யாரும் பதவியேற்றதில்லை. ஒரு சுகமான சுகவேளையில் நாங்கள் பதவியேற்கவில்லை. வெண்ணிலா முற்றம், விரிமுல்லை மஞ்சம், பன்னிலே பரதம், பரதத்தில் கங்கவை, பதவியின் சுகம், கனவு, கற்பனை, இப்படிப்பட்ட உணர்வுகளோடு முதலமைச்சர் பதவியை அவர் ஏற்கவில்லை. அவர் முதலமைச்சராக ஆகிற பொழுது கொரோனாவினுடைய இரண்டாவது அலை விஸ்வரூபம் எடுத்திருந்தது. அவர் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது சென்னை மாநகரம் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு இருந்தது. அவர் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது தமிழ்நாடு அரசு 4,56,600 கோடி ரூபாய் கடன்காலியாக இருந்தது. சுத்தமாக கஜானா காலி, களஞ்சியம் காலி. இன்னும் சரியாக சொன்னால் அவர் முதலமைச்சர் பதவியை ஏற்றது எப்படி இருந்ததென்றால், தீப்பிடித்த வீட்டுக்குள் குடிபோவதைப் போல நம்முடைய முதல்வர் கோட்டைக்குள் போனார். கோட்டைக்குள் போனார். முதலில் வீட்டில் பிடிக்கிற தீயை அணைத்தார், வீட்டை செப்பனிட்டார், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஆரம்பித்தார். கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 4000 ரூபாய் கொடுத்தார். புதிய புதிய திட்டங்களை தீட்டினார். புதிய புதிய பெயர்களில் திட்டங்களை தீட்டுகிறார். இங்கே சொன்னாரே நம்முடைய சுபாபி அவர்கள், நலமா? மக்களை பார்த்து நலமா என்று கேட்கிற ஒரே தலைவர் இந்த நாட்டில் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான். நலமா என்றாரே, சும்மா நலமா என்று சொல்ல முடியுமா? செய்தவன் தான் கேட்க முடியும்.
சாப்பிட போகிறவன் சாப்பிட்டாயிற்றா என்பதை விட சாப்பாடு போட்டவன் சாப்பிட்டாயிற்றா என்றால்தான் அதில் உண்மை அதிகம். அதுபோல் நலமாக இருக்க செய்த தலைவன் மக்களை பார்த்து நலமா என்று சொல்லுகிறார். நான் எண்ணி பார்க்கிறேன், அண்ணா எப்பொழுதும் அவருடைய காலத்தில் ஒரு திட்டத்திற்கு உருவம் கொடுப்பார். அண்ணா அவர் காலத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வருவார், அந்த திட்டத்திற்கு உருவம் கொடுப்பார். தலைவர் கலைஞர் அண்ணா கொண்டு வந்த திட்டத்திற்கு உயிர் கொடுப்பார். நம்முடைய தலைவர் ஸ்டாலின் உருவம் கொடுப்பவரும் அவர்தான், உயிர் கொடுப்பவரும் அவர்தான். அதனால்தான் திட்டங்கள் மக்களை போய் சேருகின்றன. பெண்கள் இலவச பயணம் போகிறீர்களே, மாதம் உங்களை அறியாமல் உங்களுக்கு ஏற்படுகிற சேமிப்பு 8888. தாய்மார்கள் வந்திருப்பதால் சொல்லுகிறேன், 5 சவரனுக்கு உட்பட்ட நகைகளை எல்லாம் கூட்டுறவு வங்கியிலே இருந்து நம்முடைய முதல்வர் திரும்ப கொடுத்தார். அரசாங்கமே கடன் நகையை திருப்பி கொடுத்தது. அதற்காக 5250 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அப்பொழுது எதிர்க்கட்சியினர் கேட்டார்கள், எல்லா நகைகளையும் திருப்பி கொடுக்க வேண்டியதானே, இது என்ன ஒரு குறிப்பிட்ட 5 சவரனுக்கு கீழே இருப்பவர்களுக்கு மட்டும் திருப்பி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார். 5 பவுனுக்கு கீழே அடமானம் வைத்தவர்கள் தான் ஏழைகள். ஒருவருக்கு 500 பவுன் நகை இருக்கும், பெரிய பண்ணையரா இருப்பாரு. அவருடைய சொந்த மனைவிக்கு 4 பிள்ளை இருக்கும், இன்னொரு மனைவிக்கு ஒரு 5 பிள்ளை இருக்கும். ஒவ்வொருத்தன் பேர்லையும் 10 சொசைட்டியில் கடனை வாங்கிட்டு எல்லா நகையும் பிரிப்பு கொடுங்க என்று சொன்னால் அது நடக்காது. உண்மையான ஏழைகளுக்கு கொடுக்கணும்னாரு. இங்க தாய்மார்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்காக ஒரு செய்தி சொல்லுகிறேன். இந்தியாவிலேயே நகைகளை எல்லா பெண்களும் விரும்பி அணிகிறார்கள். மகாத்மா காந்தியடிகள் சொன்னார் பெண்களை பார்த்து, பெண்கள் தங்கத்தின் மீது இருக்கிற மோகத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்று காந்தி சொன்னார். அவர் சொன்ன பலவற்றை இந்த நாட்டு மக்கள் கேட்காததைப் போலவே இதையும் கேட்காமல் விட்டுவிட்டார்கள். அவர் தங்கத்தை மோகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றார். நாமும் குறைக்கல. ஆனா தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட தமிழகத்துக்கு என்ன பெருமைன்னா, நீங்க போடுற நகைகளுக்கு வச்சிருக்க பேர் இருக்கே பூரா காரண பெயர், அவ்வளவு அருமையான பெயர். மூக்குத்தி நம்ம குத்துறோம். ஏன் மூக்குத்தின்னு பேர் வந்துச்சு? மூக்குல குத்தி இருப்பதால் அது மூக்குத்தி. காதணி, ஏன் காதணின்னு பேர் வந்துச்சு? காதுல அணிந்திருப்பதால் அது காதணி. வளையல் ஏன் பேர் வந்தது? கையில் வளைந்து இருப்பதால் அது வளையல்.
பதிக்கம் இன்னும் ஏன் பேர் வந்துச்சு? மார்பில் பதிந்து இருப்பதால் அது பதிக்கம். ஒட்டியானம் இன்னும் ஏன் பேர் வந்தது? இடுப்பில் ஒட்டிக்கொண்டே இருப்பதால் அது ஒட்டியானம். இதை நானும் கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்களும் ஒரு உரையாடல நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்படியெல்லாம் பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு. ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குன்னாரு. எனக்கு ஒரு சந்தேகமுங்க. என்னன்னாரு, இதெல்லாம் சரிதான் பேர் வச்சது, திருமணம் ஆகும்போது பெண்களுடைய காலில் மிஞ்சி போடுறாங்க, இதுக்கு மிஞ்சின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்டேன். அவர் ஒரு நொடி கூட தடுமாறாம சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அது ஒன்றும் இல்லைங்க, வாக்கப்பட்டு போகிற இடத்துல போட்டுக்கு போகிற நகையெல்லாம் புருஷன் புடுங்கிக்கிட்டாலும் கடைசியாக மிஞ்சி இருக்கிறது மிஞ்சி, அதனால் அதற்கு பெயர் மிஞ்சின்னார். தங்கத்தில் இங்கிட்டு பிரச்சனை இருக்கு, அதனால தான் 5 பவுன் தங்கத்தை எங்க தலைவர் ரொம்ப பெருசா நினைச்சு உங்களுக்கு திருப்பி கொடுத்தார். இந்த ஒரு தலைவனை நீங்கள் மறக்க முடியாது. இப்படி ஒரு முதல்வர் நமக்கு கிடைக்க மாட்டார். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு இரு வாரங்களில் அறிவிக்கப்படலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நம் தலைவர் அவர்களுடைய 3 ஆண்டு கால ஆட்சிக்கு, அவர் இந்த நாட்டுக்கு செய்த தொண்டுக்கு மக்கள் காட்ட வேண்டிய நன்றியை தெரிவிக்கிற நாள் தான் அந்த நாள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 90 கோடியே 86 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க போகிறார்கள். இந்தியா பூரா 90 கோடியே 86 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க போகிறார்கள். இந்த தேர்தலில் ஜனநாயகம் ஆபத்திலே இருக்கிறது. நம்முடைய சமூகம் வெட்டி துண்டாக்கப்பட்டிருக்கிறது. நாம் இருட்டை நோக்கி இழுத்து கொண்டு செல்லப்படுகிறோம். நம்முடைய மதச்சார்பின்மை, வேற்றுமையில் ஒற்றுமை போன்ற தத்துவங்கள் எல்லாம் சிதைக்கப்படவிருக்கின்றன. இவற்றையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நம் வாக்காளர்களின் கையிலே இருக்கிறது. நான் நினைவுபடுத்துகிறேன், 1947 இந்தியா சுதந்திரமடைந்த பொழுது, பாகிஸ்தான் இந்தியா என்று பிரிந்த பொழுது, பாகிஸ்தானை ஒரு இஸ்லாமிய நாடு என்று முகமது அலி ஜின்னா அன்றைக்கு அறிவித்தார். தமிழ் இந்தியாவில் சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள் நேருவுக்கு அழுத்தம் கொடுத்தார்கள், இந்தியாவை இந்து நாடு என்று அறிவியுங்கள் என்று. ஆனால் இவர் மறுத்தார். அழுத்தம் எவ்வளவு கொடுத்தும் இவர் பணிந்து போகவில்லை. இந்தியா எல்லா மதத்தவர்களும் வாழுகிற நாடு, எல்லா மொழி பேசுகிறவர்களும் வாழுகிற நாடு, இது ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற நாடு. இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாகத்தான் இருக்கும் என்று மதச்சார்பற்ற நாடாக அறிவித்தார். அறிவித்தது மட்டுமல்ல, நேரு பிரதமராக இந்தியாவில் இருந்தது 16 ஆண்டுகளும் 287 நாளும். அவர் எவ்வளவு நாள் பிரதமராக இருந்தார்? 16 வருஷமும் 287 நாட்களும் நேரு பிரதமராக இருந்தார். அவர் வாழ்ந்த கடைசி நிமிடம் வரை மதத்தை அரசியலில் கலக்க விடவில்லை.
அனுமதிக்கவில்லை. இன்னொரு சம்பவம், முஸ்லிம் மன்னர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட சோமநாதபுரம் ஆலயம் சுதந்திரமடைந்த பிறகு புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தில் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் போய் கலந்து கொண்டார். இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் போய் கலந்து கொண்டார். அவர்கள் இருவருக்கும் கண்டன கடிதம் எழுதினார் ஜவஹர்லால் நேரு. அந்த கடிதத்திலே அவர் சொன்னார், ஒரு மதச்சார்பற்ற அரசாங்கத்தின் மிக உயர்ந்த பதவியிலே இருக்கிறவர்கள் நாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வீர்களேயானால் மதச்சார்பற்ற மற்ற மதத்தவர்கள் நம் மீது அவநம்பிக்கை ஏற்படும். ஆகையால் இனிமேல் இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று கடிதம் எழுதி கேட்டுக்கொண்ட தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அந்த மதச்சார்பற்ற சித்தாந்தத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி புதைகுழிக்கு அனுப்ப துடிக்கிறது. ஒரு பிரதமரே போய் ஒரு கோயிலை திறந்து வைக்கிறார். அர்ச்சகர் செய்ய வேண்டிய வேலையை பிரதமர் செய்கிறார். அதிலே கூட எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னோம். பொதுவாக அவர்களெல்லாம் இந்த வேலையை அவாள்கள் தான் செய்வார்கள். சிலையை பிரதிஷ்டை செய்வதையெல்லாம் அவாள்கள் தான் செய்வார்கள். ஆனால் ஒரே விஷயத்தில் மகிழ்ச்சி, ஒரு பிராமணர் அல்லாத நரேந்திர மோடி அந்த வேலையை செய்திருக்கிறார். மறைமுகமாக திராவிட மாடல் கொள்கையை அவர் செய்து முடித்திருக்கிறார். அதுல ஒரு வகையிலே தான் எனக்கு மகிழ்ச்சி. ஆகையால் சொல்லுகிறேன் தோழர்களே, வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் முதன்மை அளிக்கப்பட வேண்டியது நம்முடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பது, நம்முடைய மதச்சார்பின்மை கொள்கையை பாதுகாப்பது, வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கிற இந்தியாவின் மாண்பை பாதுகாப்பது. அந்த பணியில் நாம் செய்யும் பொழுது நம்முடைய தலைவனுக்கு பிறந்த நாள் பரிசாக 40 வெற்றி பூக்களை கொடுங்கள். 40 வெற்றி பூக்களால் அவரை அர்ச்சனை செய்யுங்கள். 40 தான் நாங்கள் உங்களுக்கு தருகிற பிறந்த நாள் பரிசு என்று நம் முதல்வருக்கு வழங்குவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.